அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். எனக்கு ரொம்ப பிடிச்ச வாசகங்க இது. உங்களுக்கு பின்னால் பேசப்படும் வார்த்தைகளுக்கு நீங்கள் உரிமை கோராத வரையில் அது உங்களுக்கானது அல்ல. எனக்கு ரொம்ப பாதிச்ச வரிகளும் கூட. ஏன்னா நம்ம அடிக்கடி நம்மளை யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை நேரடியாக சொல்லிட்டா பரவாயில்ல, பின்னாடி பேசுனாங்கன்னு மூன்றாவது ஒரு நபர் வந்து நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அது நம்மளுக்கு மனசில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுதுங்க. அன்னைக்கு வேலை நம்மளால் ஒழுங்காக செய்ய முடியறதில்ல, நம்மளுடைய கவனம் நம்மளுடைய வேலையிலையோ நம்ம செயல்கள்லையோ இருக்கிறதில்ல. அந்த யாரோ ஒரு மனிதர் பின்னாடி பேசிட்டு போன அந்த வார்த்தைகள் மீது தான் நம்மளுடைய முழு கவனமும் இருக்குது. இதுக்கு கண்டிப்பாக பேசினவங்க தார்மீக பொறுப்பு எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா அவங்க நமக்கு பின்னாடி பேசிட்டு போயிட்டாங்க, அதை நம்ம மனசில் ஏற்றிக்கிட்டது நம்மளுடைய பலகீனம், நமக்கு அது தேவையில்லாத விஷயமும் கூட. அதனால் தயவு செஞ்சு இனிமேல் எல்லாருமே இந்த மாதிரி புறங்கூறும் அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்காமல் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்போங்க. நம்ம மனசாட்சிக்கு நம்ம சரியாக இருக்கிற வரைக்கும் நமக்கு பின்னால் பேசப்படும் வார்த்தைகள் நமக்கானது நிச்சயமாக கிடையாதுங்க. சரிங்களா? நான் சொல்கிறது சரியா தப்பான்னு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.